இன்னைக்கு வந்து 300 மகளிருக்கு தையல் மிஷின் வந்து இலவசமாக கொடுக்குறோம். இது அவங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காகவும் அவங்களோட வேலை, அவங்களுக்கு ஒரு இது ஒரு வேலை வாய்ப்பாகவும் அமையுமாறு நாங்கள் நினச்சி இது ஒரு கிஃப்டை நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்கள் ரோட்டரி கிளப்போடையும் அசோசியேட் பண்ணி எங்கள் அம்மாவும் இதில் ரொம்ப தீவிரமாக இதில் செஞ்சுட்ருக்காங்க. ஸோ ரோட்டரி கிளப் மூலிமா அசோசியேட் பண்ணி நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
தேசிய மன்றம் கட்சியாக எப்போ மாறும்?
அது இன்னும் விரைவில் மாறும். அது கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஃபஸ்ட் மன்றத்தை நாங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்ட்ரென்தன் பண்ணதுக்கப்புறம் அது கட்சியாக மாறும்.
தேர்தல் நெருங்குது. இந்த தேர்தலில் போட்டியிடுவீங்களா? அப்படி போட்டியிடுறதா நிற்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் உங்களுக்கு?
ஆமாம்,
டைம் டியூரேஷன்
நிற்கிது. இப்போ ஒன்ஸ் ரெடி பண்ணதுக்கப்புறம் அப்புறம் டைம் வரும்போது அது பிளான் பண்ண வேண்டியதுதான்.
புதுச்சேரிக்கு இப்ப இருக்கிறவங்கள விட நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க? என்ன உங்களுடைய நோக்கம்?
மெயினாக வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இண்டஸ்ட்ரி பார்க்ஸ் கொண்டு வரணும், ஐடி பார்க்ஸ் கொண்டு வரணும். இங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் மற்ற மாநிலத்தில் போய் வேலை செய்கிறாங்க. அந்த வேலை வாய்ப்பு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். அது போக ஃபஸ்ட்டு பேசிக்கான நீரே, குடிநீரே வந்து இன்னைக்கு மக்களுக்கு வந்து கிடைக்காம இருக்குது. அந்த குடிநீரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து பேசிக் குடிநீரை வந்து மக்களுக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு வாழ்வாதாரம் பண்ணித்தரணும். எஜுகேஷனை வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குற அளவுக்கு வரணும். மெடிக்கலும் எவ்வளோ சீக்கிரம் ஃப்ரீயாக கொடுக்குற அளவுக்கு நம்ம இதை பிளான் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி சில சீரியஸான பிளான்ஸ்லாம் ஓடிட்டு இருக்கு. இதை எப்படி சாத்தியப்படுத்துறதுக்கு நாங்கள் குழுவோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இதை பண்ணால் கண்டிப்பாக படிப்பும் மெடிக்கலும் கண்டிப்பாக ஒரு எல்லா பொதுமக்களுக்கு இலவசமாக கிடைக்கணும்.
பல அசோசியேஷன்கள், சங்கங்கள் மூலமாக தான் நீங்கள் மக்களை சந்திச்சுட்டு வரீங்க. இன்னும் அடித்தட்டு மக்களோட நீங்கள் போல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு உங்களுக்கு இருக்குது. அதாவது சங்கங்களை வைத்து தான் மக்களை கவருவதாக உங்களுக்கு மேல ஒரு இது இருக்கு. அதுவும் வார இறுதி நாட்களில் தான் நீங்கள் வரீங்க, மற்ற நாள் ஊர் உள்ளே இல்லை, உள்ளூர் அரசியல்வாதி போல் நீங்கள் செயல்படலன்ற ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல இருக்கு.
இல்லைங்க, அங்கே இருக்கவங்க இவ்வளோ வருஷம் 25 வருஷமா இருந்திருக்காங்க. இவ்வளோ 25 வருஷமா பண்ணக்கூடிய விஷயத்த நம்ம 3 மாசத்துல பண்ணுறதே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். இது வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான் பண்ண முடியுமே தவிர இவ்வளோ வருஷம் 25 வருஷமா அவங்ககிட்ட நீங்கள் இது வரைக்கும் இந்த கேள்வி எழுப்பினீங்களா, இதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க தெரியல. இது வரைக்கும் ரொம்ப பின்தங்கி இருக்கு. இன்னைக்கு நீங்கள் சில டேட்டாஸ்லாம் எடுத்துட்டா ஏகப்பட்ட விஷயத்துல ரொம்ப நம்ம பின்தங்கி இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலே நடத்த முடியாமல் ரெஸ்டாரண்ட் விற்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்காங்க. வேற இது டீச்சர்ஸ்க்கு வந்து இன்னும் ஒரு வேலை வாய்ப்பு பெர்மனன்ட் பண்ணாமல் அவங்க இன்னும் டெம்பரரி வச்சிருக்காங்க. இன்னும் டீச்சர்ஸை வந்து சிபிஎஸ்சி சிலபஸுக்கு எஜுகேட் பண்ணி அவங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்காத அளவுக்கு இருக்கு. அதனால 10,000 மாணவர்களுக்கு மேலே படிக்க முடியாமல் அவங்க வெளில வராங்க. ஸோ இந்த மாதிரி 1008 பிரச்சனைகள் இருக்கும்போது இதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு தீர்வு நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். எங்களால் முடிஞ்சது வந்து நம்ம பண்ணி இப்போ நம்ம அன்றைக்கி பின் தங்கின அந்த மக்கள் ஆதிக்குடியை போய் பார்த்தோம். அவங்களுக்குலாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பட்டா வாங்கி தரேன்னு சொல்லி இது வரைக்கும் பட்டாவே இல்லாமல் அவங்க ரொம்ப கஷ்டமான நிலையில தங்கியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம அவங்களெல்லாம் போய் பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில ரொம்ப பாதிச்சிருக்கு. அவங்களுக்கு படுக்க இடம் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, பாம்பு கடிச்சு 2 குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில் இருக்காங்க. இந்த வாழ்க்கையில அவங்ககிட்ட போய் அவங்களுக்காக ஒரு இடம் வாங்கி, ஒரு நிலம் வாங்கி, அந்த நிலத்தை வந்து அவங்களுக்கு பட்டா, ஏன்னா பட்டா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் போய் அலையிறாங்க. அவங்களுக்கு எப்படியும் இது வந்து பண்ணி தரது போகிறது இல்லை. அதனால் நாங்களே என்ன பண்ணோம், ஒரு லேண்டை ஒன்று வாங்கி அவங்களுக்கு பட்டா அவங்களுக்கு இலவசமாக கிஃப்ட் பண்ணலாம். ஒரு 200-300 ஸ்கொயர் ஃபீட் வந்து அவங்களுக்கு இலவசமாக ஒரு கிஃப்ட் பண்ணலான்னு இருக்கோம். கிஃப்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு லோன் சாங்ஷன் கிடைக்கும். அந்த லோன் மூலியமாக அவங்க வீடு கட்டிக்கலாம். இந்த மாதிரி சில லாங் டேர்ம் பிளான்லாம் எங்களுக்கு இருக்குது. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண முடியும். எல்லாமே ஒரே நாள்
2001ல ஒரு மிகப்பெரிய கட்சி, தமிழகத்தை சேர்ந்த ஒரு கட்சி இங்க போட்டியிட்டாங்க. பெரிய பெரிய சமுதாயம் இங்க இருக்கு, நாங்க வெற்றி பெறோம்னா யாரும் வெற்றி பெறல. அதுல உங்களுக்கு இங்க மக்கள் ஏத்துக்குவாங்கன்ற நம்பிக்கை இருக்கா?
இல்லைங்க. வெற்றி தோல்விக்காக வரல. நான் எனக்கு தோல்வியோ இதை பற்றி எனக்கு எந்த பயமும் இல்லை. நம்ம வந்து நல்ல செய்யறதுக்காக வந்திருக்கோம். அது மக்கள் முடிவு பண்ணட்டும். நம்ம செய்து இது பிடிச்சிருந்தா பிடிக்கட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு அவங்க என்ன விருப்பமோ அதான். நம்மளால முடிஞ்ச நல்ல எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை நம்ம என்னால் முடிஞ்சு செஞ்சுட்டு இருக்கேன். அதை மக்கள் தீர்வு பண்ணுவாங்க.
ஆலை வந்து நடத்துவதற்காக நாங்க ஹெல்ப் பண்றோம்னு சொன்னீங்க. ஆலை அந்த மாதிரி இப்ப எதிர்கட்சி என்ன சொன்னா, ஆலையை விலைக்கு கேட்பது போல புதுச்சேரி விலைக்கு கேட்பது.
ஏஎஃப்டி மேல்
உங்களை ஒரு வியாபாரி அப்படின்னு சொல்லி விமர்சனம் செஞ்சிருக்காங்க.
இல்லைங்க. அப்படி பார்த்தா நீங்கள் ட்ரம்ப்லாம் போய் என்ன விமர்சனம் வைப்பீங்கன்னு தெரில. அவர் ஒரு வியாபாரியாக இருந்தால் இன்றைக்கி ஒரு நாட்டை அவர் அமெரிக்காவே இது பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வந்து என்ன சொன்னோம் வந்தோம்னா, இது கவர்மெண்ட் கிட்ட அண்டர்டேக்கிங்ல இருக்கு. கவர்மெண்ட் கிட்ட இருந்து எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக இதை ரிவைவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் 10,000 பேர் வேலை செஞ்ச இடம் இன்னைக்கு வந்து அதில் 2-3 ஜென்ரேஷனாக இன்னைக்கு வந்து வேலை இல்லாமல், இன்னொன்று இவ்வளோ பெரிய இடம் வந்து சிட்டிக்குள்ளே ஐடலாக இருக்குது, வேற எதுக்காவது ஒரு யூஸும் பண்ணாமல் இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி ரிவைவ் பண்ணலாம், நாங்கள் ஆல்ரெடி ஸ்பின்னிங் மில்ஸ்லாம் எங்கிட்ட இருக்குது. நாங்கள் இதை வந்து எப்படி ரிவைவ் பண்ணலான்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் வந்து நிறைய டியூஸ் வந்து பெண்டிங்கில் வச்சிருக்காங்க. ஸோ அந்த டியூஸ் எல்லாம் கட்டாமல் நாங்கள் வந்து இதை எடுத்து நடத்த முடியாது. இது வந்து ஜாயிண்ட் பார்ட்னர்ஷிப்பில் தான் பண்ணுறோமே தவிர இதை போய் நாங்கள் எதுவும் விலைக்கோ இதுக்கெல்லாம் கேட்டு வாங்குறதுக்காக நாங்கள் பேசல. இதை கவர்மெண்டோட சேர்ந்து இணைந்து செய்யறதுக்கு தான் கேட்டிருக்கோம். அதில் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து அந்த டியூஸ் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஒரு யூனிட்டை வந்து இனிஷியலாக எடுத்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கோம்.
மேடையில் பேசும்போது
பார்ட் டைம் அரசியல்வாதியா இல்லாமல் முழு நேர அரசியல்வாதியா எப்போ காங்கிரஸ் மாறும்?
இல்லைங்க, 3 நேரமாக இன்றைக்கி ஃபுல்லாக அரசியல் இருக்காங்க. அவங்ககிட்ட நீங்கள் என்ன பார்த்தீங்க, இப்போ என்கிட்ட என்ன பார்க்கல? ஒரு எக்ஸாம்பிளுக்கு
3 நாள் தான் இருக்குது ஊர்ல, 4 நாள் ஊர்ல இல்லை அப்படின்னு கொடுத்தாரு.
சரிங்க. இப்போ இங்கே 365 நாள் இங்கே இருக்காங்க.
முழு நேரம் அரசியல்வாதி மாநிலத்திலே
அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்ககிட்ட போய் இதெல்லாம் கேட்டிருக்கீங்களா? ஏன் மக்கள் ஏன் 25 வருஷம் பின்தங்கி இருக்கு இவ்வளோ? நம்ம அண்டர் ரெட் கார்டில் வந்து நம்ம இப்போ மக்கள் இவ்வளோ பேர் இருக்காங்களே, நிறைய பேருக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பட்டா கொடுத்துட்டு அவங்க வந்து அண்டர் ப்ராப்பர்ட்டியில் நிறைய பேர் எலிவேட் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தா இன்னும் நிறைய பேர் வந்து இவ்வளோ 25 வருஷமா நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் மற்றவங்ககிட்ட ஏன் கேட்கல, இன்னொன்று இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, இது நீங்கள் நாளைக்கு பிரச்சனையும் போடவும் மாட்டீங்க, மீடியாலையும் போடவும் மாட்டீங்க, கேட்டுட்டும் இவ்வளோ பதில் சொல்லி என்ன பிரயோஜனம் எனக்கு தெரியல.
சார், இப்போ நீங்க வெற்றி பெற்றது பாஜக கூட கூட்டணியில போயிடுவீங்களா? இப்போ வெற்றி பெறீங்க, ஒரு 4 சீட் வெற்றி பெற்றா பாஜக கூட கூட்டணி அப்படின்ற
கூட்டணி இதெல்லாம் வந்து நம்ம லேட்டஸ்ட் ஸ்டேஜ் தான் பார்க்க முடியுங்க. இது வந்து சென்ட்ரல், நீங்கள் என்னதான் இது எந்த கட்சி ஜெயிச்சாலுமே இது வந்து union territory central government டிபெண்டாக தான் இருக்கணும். அவங்ககிட்ட போய் சண்டை போட்டுட்டு இன்னைக்கு இருக்கிறவங்க மாதிரி நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவங்க இதை பண்ணலை அதை பண்ணல நம்ம சொல்லக்கூடாது. நம்ம தான் போய் நம்மளுக்கு மாநிலத்துக்கு ஏதாவது வேணும்னா நம்ம தான் போய் கேட்கணும். நம்ம போய் கேட்காம அங்கேருந்து மேலேருந்து கொடுப்பாங்கன்னா இதை எதிர்பார்க்க முடியாது. நம்மளாம் இறங்கி சில வேலைகள் செய்யணும்.
மதுவால் உயிரிழந்தனால தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கான பொருளாதாரத்தை உயர்த்தணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமாம், ஆமாம், ஒழிப்பதுங்கிறத விட அதை கண்ட்ரோல் பண்ணணும். எதுவுமே வந்து வாழ்க்கையில் ஒழிச்சிட முடியாது. ஒழிச்சாலும் அது இன்னொரு ரூபம் எடுத்து அது கள்ளத்தனமாக சில விஷயங்கள் உருவாகும். அப்படிதான் இங்கே கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் கூட இங்கிருந்து தான் இங்கே இருந்த சில ஸ்டாண்ட் சங்கரோ ஏதோ ராஜாலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சில அக்யூஸ்ட் வந்து இங்கேருந்து பிடிச்சிட்டு போய் திரும்பி அப்போ அவங்க ரிலீஸ் ஆகி இப்போ இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியிலே இன்னைக்கு ஒரு பதவியிலையும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கள்ள சாராயம் ஃபஸ்ட்டு சாராயம்ங்கிறது ஒரு கான்செப்டை ஃபஸ்ட்டு இது வந்து எந்த ஊருமே கல்லு கடை கூட பார்க்கலாம். அது வந்து நம்மளோட இவங்க விவசாயிகளுக்கு கூட ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இந்த மாதிரி சாராயங்கிறது வந்து உண்மையாகவே ஹெல்த்துக்கு ரொம்ப பாதிக்கப்படுது. அந்த சாராயனால தான் நிறைய பேர் வந்து ஆண்கள் இழந்து பெண்கள் ரொம்ப தவிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம இராடிகேட் பண்ணணும். எதெல்லாம் ஃபஸ்ட்டு இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண முடியுமே தவிர ஒரே நாள் எதுவுமே நம்ம மாற்ற முடியாது. ஸோ அதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் கண்டிப்பாக பண்ணுவோம்.
Thank you.
Thank you, thank you, thank you.